டேய் ரஜினிகாந்த் ஒரு ஆர்டிஸ்ட் வந்திருக்கான் தெரியுமாடா, அவன் பண்ணுறான்டா என்னோடய படத்தில் டபுள் கேரக்டர் பண்ணுறான், நீ அவனுக்கு ஃப்ரெண்டாக பண்ணுறியா அப்படின்னு. ஐயோ சார், இந்த அபூர்வ ராகங்கள் அவர்கள் மூன்று முடிச்சாலும் நடித்தார் அவர் தானே. என்ன சார் இது, டெஃபினட்டாக பண்ணுறேன் சார். ரஜினி சார் அப்போது ஜஸ்ட் பட்டிங், படமே ஹிலேரியஸ் காமெடியாக இருக்கும் சார். அது தேங்காய் சீனிவாசன்லாம் இருப்பார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தில்லுமுள்ளு படம் அட்டகாசம் பண்ணியிருப்பார் தேங்காய் சீனிவாசன் சார். அந்த இன்டர்வியூலெல்லாம் ரஜினி சார் பிச்சு உதறியிருப்பார். சவுக்காரம்மா வேறு. 2-3 மாதம், ஆமாம் 2-3 மாதம் கழிச்சு கவிதாலயாலேருந்து உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு, கூப்பிட்றாங்க அப்படின்னு. சரின்னு போனேன். டேய் ரஜினிகாந்த் ஒரு ஆர்டிஸ்ட் வந்திருக்கான் தெரியுமாடா, அவன் பண்ணுறான்டா என்னோடய படத்தில் டபுள் கேரக்டர் பண்ணுறான், நீ அவனுக்கு ஃப்ரெண்டாக பண்ணுறியா அப்படின்னு. ஐயோ சார், இந்த அபூர்வ ராகங்கள் அவர்கள் மூன்று முடிச்சாலும் நடித்தார் அவர் தானே. என்ன சார் இது, டெஃபினட்டாக பண்ணுறேன் சார். அப்போது ஃபேமிலி மாதிரி இருப்போம் நாங்கள். ரஜினி சார் அப்போது ஜஸ்ட் பட்டிங், ரொம்ப ஜாலியாக இருப்போம். என்னோட இன்னொரு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. படமே ஏற்கனவே வந்து அந்த கோல்மால்னு ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் அது தில்லுமுள்ளு. படமே ஹிலேரியஸ் காமெடியாக இருக்கும் சார். அது தேங்காய் சீனிவாசன்லாம் இருப்பார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தில்லுமுள்ளு படம் அட்டகாசம் பண்ணியிருப்பார் தேங்காய் சீனிவாசன் சார். அந்த இன்டர்வியூலெல்லாம் ரஜினி சார் பிச்சு உதறியிருப்பார், சவுக்காரம்மா வேறு. ஸோ ரொம்ப ஜாலியாக பண்ணிட்டோம். அப்போது 80, அப்போ நான் தூர்தர்ஷனில் பீக்கில் இருக்கேன். தூர்தர்ஷனில் இந்த டப்பிங்லாம் கிடையாது, அதனால தான் இங்கே டப்பிங் புதுசாக கற்றுக்கிட்டேன்னு சொன்னேன். தூர்தர்ஷனில் பீக்கில் இருக்கிற காலத்தினால அச்சமில்லை அச்சமில்லைன்னு டிப்பிக்கல் வில்லேஜ் சப்ஜெக்ட் ஒன்று எடுக்கிறார் அவர். எடுத்த உடனே, டேய் நீ இதில் ஒரு கேரக்டர் பண்ணுறடா, நீ தாண்டா வந்து இந்த யங் ஹீரோ, கரும்புதிங்க கூலியாக வேணும். ஓகே சார், எங்கே சார் ஷூட்டிங்? குற்றாலத்தில். 48 நாள் 50 நாள் இருக்கிற மாதிரி இருக்கும்டா, ஆஃபீஸில் லீவ் போட்டுரு. ஆஃபீஸில் 50 நாள் எங்கேருந்து லீவ் போடுறது? மெடிக்கல் லீவ் கொடுத்துட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லை, 50 நாள் வரமாட்டேன்ட்டு குற்றாலம் போயிட்டோம். அதுதான் என்னுடைய லைஃப்பில் டேர்ன் ஆன ஒரு படம். ஏன்னா தில்லுமுள்ளு தில்லுமுள்ளுவே சில்வர் ஜூப்ளி. சினிமாவில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறானோ பண்ணலையோ, அந்த படம் கமர்ஷியலாக எவ்வளோ ஹிட்டு கொடுக்குதுன்றதை வச்சு தான் அவனுக்கு ஃப்யூச்சரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் நான் ரொம்ப ரொம்ப பிளஸட். ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படம் Thillu Mullu silver jubilee, second Achamillai Achamillai silver jubilee, third புல்லாங்குழல் அடுப்புதுங்கிறதுன்னு ஒரு படம் சில்வர் ஜூப்ளி, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட நாலாவது படம் சில்வர் ஜூப்ளி. அதுக்கப்புறம் நான் தான் பண்ணினா ஹீரோவை தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு போய் கொஞ்சம் நிறைய கேரக்டர்ஸ்லாம் விட்டு, அண்ட் மோரோவர் அப்போது இங்கே நிறைய கமிட்மெண்ட்லாம் எனக்கு இருந்தது. அதனால் ரைட்டு ஓகே வரதை பண்ணுவோம் வரதை பண்ணுவோன்றதுனால நான் அப்படியே விட்டேன்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.